மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதிமூணாவது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். கர்த்தருடைய இரக்கங்கள் மகா பெரியது. கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, அம்மா, ஐயா, நாம் நம்முடைய பிள்ளைகள் மேல் வைத்திருக்கிற அன்பை விட, இரக்கத்தை விட நம்மை படைத்த ஆண்டவர் நம்மேல் ரொம்ப அன்பு காட்டுகிற ஒரு தேவன். அவர் அன்பாயிருக்கிறவர், நம்மேல் மனதுருக்கமான கர்த்தர். நம்முடைய எல்லா சூழல்களையும் மாற்ற அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளிலே நீர் கொடுத்த வார்த்தைகளுக்கு நன்றி அப்பா. இந்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பெற ஆஸ்வதிப்பீராக. இரட்சகரே வேத்தி வேலைக்காரனை தாழ்த்தி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.